Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Sankar Sindhu lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் எப்படி நடந்துகிட்ருக்குது, சர்ச்சில் உள்ள லைட்ஸு, டெக்கரேஷன்ஸ் ஒவ்வொன்றையும் நான் வந்து வீடியோஸில் போஸ்ட் பண்ணுவேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தோட அழகை நீங்கள் வந்து கண்டு களிக்கலாம். கிறிஸ்மஸ்னாலே கன்னியாகுமரி மாவட்டம் தனி அழகாக களை கட்டிகிட்டே இருக்கும். ஸோ இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து என்னோடய சேனலை கண்டு களிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிஎஸ்ஐ ஆலயம் வடலிவிளை. கிறிஸ்மஸ் டைமில் ஆலயம் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சர்ச்சுக்கு உள்ளால. நாங்கள் போயிட்டுருக்க சர்ச் இதுதான் மக்களே. ரொம்ப ரொம்ப அழகாக வண்ண விளக்குகளோடு அழகாக சர்ச்சை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கன்னியாகுமரினாலே ரொம்ப அழகாக இருக்கும் சர்ச் டெக்கரேஷன்ஸ். லைட்ஸ் பார்க்குறதுக்குன்னே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நைட்ஸ் எல்லாம். பிக்கஸ்ட்டு க்ரிப்பு, பெரிய குடில், அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மாதிரி சர்ச்சஸில் உள்ள எல்லா லைட்ஸும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், டாப்லேருந்து அவ்வளோ அழகாக அந்த டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இது இந்த சர்ச்சோட டெக்கரேஷன். இன்னும் இதை மாதிரி ஒவ்வொரு சர்ச்சஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ஸ், நிறைய ஸ்டார்ஸ் போட்டு பலூன்ஸ் எல்லாம் சைடில் வச்சு சீரியல் லைட்ஸ் எல்லாம் போட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு சாண்டா கிளாஸ் எல்லாம் அந்த கிறிஸ்மஸ் டே கிறிஸ்மஸ் அன்னைக்கு சாண்டா கிளாஸ் எல்லாம் வந்து நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க, சாக்லேட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு மக்களே. பார்த்தீங்களா, பெரிய ஒரு ஸ்டார் இந்த சர்ச்சில் வச்சுருக்காங்க. மேலே வச்சுருக்கு பார்த்தீங்களா, பெரிய ஒரு ஸ்டார்.
இந்த டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. நீங்கள் யாராச்சும் வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு லைட்ஸ் பார்க்கணுன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வெக்கேஷன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரொம்ப நல்லா ஸ்பெண்ட் பண்ணணுன்னா நிச்சயமாக இந்த டைம்லலாம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வந்தால் நிச்சயமாக நல்ல முறையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கேரல்ஸ் பார்க்கலாம், லைட்ஸ் பார்க்கலாம், எல்லாம் சூப்பராக பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நைட் டைம் நீங்கள் லைட்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து கன்னியாகுமரி மாவட்டம்லாம் வந்து லைட்ஸ் பார்க்க வாங்க. இன்னொன்று வந்து பிக்கஸ்ட் குடில் வந்து பாலப்பழம் குடில் அதுவும் வச்சுருக்காங்க. இன்னும் நாங்கள் பார்க்க போகலை, அந்த வீடியோஸும் நான் உங்களுக்கு எடுத்து போஸ்ட் பண்ணுவேன். இதெல்லாம் நிச்சயமாக வந்து ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்க வாருங்க. அது பார்க்க வர முடியாதுங்கிறவங்களுக்கு என்னோடய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸை பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. கிறிஸ்துவானவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். நாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அவருடைய பிள்ளைகளாக நாமும் வாழ்வோம். Thanks for வாட்சிங்.